புளியம்பட்டியில் நகராட்சி அதிகாரிகள் நள்ளிரவில் தினசரி காய்கறி மார்க்கெட் கேட்டை பூட்டி சீல் வைத்ததால் வியாபாரிகள் கொந்தளிப்பு. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் தினசரி மார்க்கெட் சந்தை பேருந்து நிலையம் பின்புறம் நகராட்சிக்கு சொந்தமான கட்டிடத்தில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. இதில் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டோர் வியாபாரம் செய்து வருகின்றனர். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் தங்கள் தோட்டங்களில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை விற்பனைக்காக கொண்டு வருவது வழக்கம். தினசரி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் தினசரி சந்தை வியாபாரிகளை வாரச்சந்தை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தினசரி சந்தைக்கு இடம் பெயரும்படி நகராட்சி நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. வியாபாரிகள் சங்கத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்றமும் வியாபாரிகள் சங்கத்தினருக்கு முன்னுரிமை வழங்கும்படி உத்தரவிட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம் தினசரி மார்க்கெட் முன்பு அறிவிப்பு பிளக்ஸ் போர்டு வைத்தது. தினசரி மார்க்கெட்டில் கடந்த ஐந்து நாட்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த நிலையில் தினசரி மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தினர் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி ஆணையாளரிடம் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருக்கு நகராட்சி வார சந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் கடைகள் ஒதுக்க கோரி மனு அளித்தனர். நகராட்சி ஆணையாளர் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த நிலையில் நேற்று தினசரி வியாபாரிகளுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி நகராட்சி அதிகாரிகள் திடீரென நேற்று நள்ளிரவு பதினோரு மணி அளவில் வந்து தினசரி மார்க்கெட் சந்தையின் கேட்டை மூடி பூட்டு போட்டு சீல் வைத்தனர். அப்போது உள்ளே சிக்கிக் கொண்ட பெண் உட்பட ஐந்து விவசாயிகள் கூறியது, சார், நாங்கள் வெளியே போகிறோம், எங்களை விட்டுவிடுங்கள், நாங்கள் இன்னும் எதுவும் சாப்பிடவில்லை என வேதனையுடன் கூறியுள்ளார்கள். அதற்கு நகராட்சி அதிகாரிகள், நீங்கள் எப்படியோ போங்கள், கேட் பூட்டி சீல் வைத்து விட்டோம் என்றாகிய கூறினர். அதைத் தொடர்ந்து கேட் பூட்டினாலும் கேட்டின் முன்பு உள்ள இடங்களில் அதிகாலையில் காய்கறிகளை போட்டு வியாபாரம் செய்து விடுவார்கள் என்று அந்த பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான செப்டிக் டேங்க் வாகனம், குப்பைகள் எடுத்துச் செல்லும் வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளார்கள். குப்பைகளையும் கொட்டியுள்ளார்கள். இதனால் அங்கு திரண்ட பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட தினசரி வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட காய்கறி மூட்டைகளை பேருந்து நிலையம் வளாகத்தில் பஸ் செல்லும் வழியில் வைத்தனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் தினசரி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் முன்னாள் எம் எல் ஏ சுந்தரம் புளியம்பட்டி ஆய்வாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை டிஎஸ்பி முன்னாள் எம் எல் ஏ சுந்தரம் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை உடன்படவில்லை. வியாபாரிகள் காய்கறி மூட்டைகள் சாலைகளில் போட்டு வைத்துள்ளதால் காய்கறிகள் அழுகி வீணாகியுள்ளது. வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து தினசரி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் முன்னாள் எம் எல் ஏ சுந்தரம் மற்றும் வியாபாரிகள் தினசரி மார்க்கெட் முன்பு அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறது. இதனால் புளியம்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் தொடர்ந்து Puliyampatti inspector Subburathinam, Bhavanisagar inspector Annam, Sathyamangalam inspector உடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதில் வியாபாரிகள் கூறியவாறு பேச்சுவார்த்தை உடன்படவில்லை என்றால் காய்கறி மூட்டைகளுடன் தினசரி வியாபாரிகள் சாலை மறியல் செய்வதாக கூறுகின்றனர். இந்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர்.